இப்படி சொன்னா எங்களையே மிரட்டுறியா நீ? நாங்கெல்லாம் மிஷாவையே பார்த்தவர்கள், மிசாவையே நாங்கள் பார்த்தவர்கள். தெரியாதான்றா நீ மிசாவை தான் பார்த்திருப்பேன்னு அமித்ஷாவை முழுசா பார்க்கல. வர்றாரு பீகார் தேர்தல் முடிஞ்ச உடனே அடுத்த பிளைட்டு டைரக்ட் பிளைட்டு பாட்னால இருந்து சென்னைக்கு தான் வந்து இறங்க போறாரு அபிஷேக். அப்புறம் பாரு, அதுக்கப்புறம் தான் ஆட்டம் காத்திருக்கு. அமித்ஷாவும் மோடியும் தமிழகத்தை ஒட்டு மொத்தமாக டேக் ஓவர் பண்ணணும்னு முடிவு பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. தமிழ்நாடு மாத்திரமல்ல பீகார், பீகார் மாத்திரமல்ல பெங்கால், வெஸ்ட் பெங்கால். பீகார் தேர்தல் முடிவுகள் வர காத்திருக்கு. 243 இடங்கள்ல 200 இடங்களுக்கு மேல் நரேந்திர மோடி வெற்றி பெறுவார்னு இன்னைக்கு தேர்தல் கருத்து கணிப்பு அத்தனை பத்திரிகையில வர ஆரம்பிச்சிருச்சு. 200 இடத்துக்கு மேல மூன்றாவது முறையா, மூணாவது முறை பிஜேபி எப்ப ஆட்சிக்கு வந்தாலும் மூன்றாவது முறை, நான்காவது முறை, குஜராத்ல இப்ப ஆட்சிற ஆட்சி எட்டாவது முறை. திமுக ஒரு முறைக்கு மேல ரெண்டாவது முறை ஆட்சிக்கே வந்ததில்லை தமிழ்நாட்டுல, ஒரு முறை தான். தமிழ்நாட்டுல சாதனை படைச்ச ஒரே முதல்வர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான். 3 முறை முதலமைச்சராக இருந்தார், அவர் அசைக்க முடியல. அதுக்கப்புறம் சாதனை படைச்ச அம்மையார் வந்து ஜெயலலிதா அம்மையார் தான், ஐயா காமராஜர் தான். இவங்கெல்லாம் 2 முறை தொடர்ந்து முதலமைச்சராக இருந்தாங்க. திமுக ஒரு முறை ஆட்சிக்கு வந்துட்டா மறுமுறை ஆட்சிக்கு வர்ற ஜாதகமே அவனுக்கு இல்லை தம்பி. பிறகு எதுக்கு இந்த மாநாடெல்லாம் நடத்தணும், இயற்கையிலே நடந்துரும் நினைக்கிறீங்களா? மைண்ட் வாய்ஸ் கேக்குது. அவனுக்கு இல்லை, அவன் ஜாதக கூறே அப்படிதான். திமுகவுக்கு ஜாதகம் சரியில்லைன்னு நான் பல கூட்டங்களை சொல்லிட்டே இருக்கேன். ஜாதகத்துல கிட்டத்தட்ட இத்தனை கிரகங்கள் இருக்கு, 9 கிரகங்களுக்கும் ஒவ்வொரு கட்டம் இருக்குல்ல. திமுகவுக்கு லக்னத்துல 7ஆம் இடத்துல வைகோ பார்த்துட்டே இருக்கார். இந்த 7 ரொம்ப முக்கியம், 7ஆம் பார்வை. அந்த கிரகத்துல வைகோ பார்த்துட்டே இருக்காருன்னு சொல்லுவேன். சரி பரவாயில்ல, 7 தான் பாக்குறாரு, 8 எப்படிங்க இருக்கு? 8ல thirumavalavan நின்று பார்த்துட்டே இருக்கார். திமுக ஜாதகத்துல பூர்வ புண்ணிய ஜாதக கட்டம்னு ஒண்ணு இருக்கு. அந்த கட்டத்துல காங்கிரஸ் உட்கார்ந்துருக்கு. 100 வருஷமா பாவம் பண்ண கட்சி, அதான் பாவ கட்டம். ஒண்ணு எவ்வளவு பாவம் பண்ணிருக்கேன்னு பாக்குறதுக்குன்னு ஒரு கட்டம் வச்சிருக்கான் ஜோசியன்லாம். அதுல காங்கிரஸ்காரன் உட்கார்ந்துருக்கான், கையை தூக்கிட்டு உட்கார்ந்துருக்கான். இந்த ஜாதகத்துல 2 கிரகங்களுக்கு எப்பயுமே ராகு கேதுக்கு சொந்த வீடே கிடையாது. அது ஏதோ கூட ஒட்டிக்கிட்டு இன்னொரு இடத்துல போய் உட்கார்ந்து இருக்கும் பானே. அதே மாதிரிதான் 2 கிரகம் தமிழ்நாட்டை ராகு கேது, ஒண்ணு இடது கம்யூனிஸ்ட், இன்னொன்னு வலது கம்யூனிஸ்ட். அவன் 2 பேருக்கும் சொந்த வீடே கிடையாது, எங்கேயாவது போய் உட்காந்துக்குவான். ஏதோ ஐயா பார்த்து எஜமா 15 கோடி படி அளக்கிறாரு, 15 25 கோடியா தம்பி, 25 கோடி படி அளந்தாருன்னா அந்த படியை வாங்கிட்டு அறிவாலய திண்ணையில உட்கார்ந்து இருக்கிற கட்சி 2 கட்சியும். கம்யூனிஸ்ட் கட்சியில யாரு மாநில செயலாளர் வரணும்னு தீர்மானிக்கிறது கம்யூனிஸ்ட் கட்சி இல்ல, என்ன ஸ்டாலின் என்னன்னு தீர்மானிக்கிறாரு, உங்க கட்சிக்கு யாரு தலைவர் யாரு மாநில செயலாளர்னு. அப்படி ஒரு கேவலமான நிலையில இருக்கு.
அதனால அந்த கூட்டணி என்று கலரும் என்னைக்கு போகும் நமக்கே நன்றாக தெரியும். நம்ம கூட்டணி என்பது பிரச்சனையே இல்லை. இந்த கூட்டணியின் தலைமை சிற்பி ஐயா அமித்ஷா அவர்கள் தான் இந்த கூட்டணியின் தலைமை சிற்பி. அதிமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் வலிமையாக கூட்டணியாக அமைந்து வரக்கூடிய தேர்தலில் சூறாவளி மாதிரி புயல் மாதிரி வெற்றி பெற காத்திருக்கிறோம். திமுக ஆட்சியை 200 இடங்களுக்கு மேலாக வெற்றி பெற காத்திருக்கிற கூட்டணி அதிமுக பாஜக கூட்டணி. இலையும் மலரும் சேர்ந்து எழும், உதய சூரியன் சோர்ந்து விழும் என்பதை வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் கூட்டணியில பார்க்கலாம். நிச்சயமா இதெல்லாம் நடக்கும். ஆனால் அதற்கெல்லாம் ஒரு ஆரம்பமாக, முன்னுரையாக, அதற்கெல்லாம் ஒரு அச்சாரமாக தான் இந்த பழனி நடந்து கொள்ளும். பழனி தமிழகத்திற்கு வழிகாட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த இடம். நீங்க பழனியில வேலை செய்யறதுக்காக இந்த மாநாடு இல்லை. நீங்க எப்படி வேலை செய்யணும்னு சொல்றதுக்காக மாத்திரம் இந்த மாநாடு இல்லை. அது அற்புதமா கிருஷ்ணகுமார்ஜி சொல்லிட்டு. இதை பார்த்து தமிழ்நாட்டில் மற்ற சட்டமன்றங்களும் இதை போல பணியாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மாநாடு. அதற்காகத்தான் இந்த உணர்ச்சி வேகம். இன்றிலிருந்து நீங்கள் வீடு வீடாக, நீங்கள் வீதி வீதியாக, ஊர் ஊராக, கிராமம் கிராமமாக நாம் செல்ல வேண்டும் என்று முடிவு செய்யுங்கள். மாநிலத்தின் பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய சகோதரர் ஏ.பி. முருகானந்தம் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவரை வரவேற்கிறோம். வீதி வீதியா போங்க. மற்ற கட்சிக்காரனுக்கெல்லாம் நடந்து நடந்து செருப்பு தான் தேயும். பிஜேபி காரனுக்கு நடந்து நடந்து காலே தேயும் என்கிற அளவிற்கு நாம் பணியாற்றி இருக்கிறோம். காலே தேஞ்சு போனவன் தான் பிஜேபி காரன். நடப்பான். கோழி பிரியாணியும் குவாட்டரும் இல்லாமல் கூட இவ்வளவு கூட்டத்தை கூட்ட முடியும் என்று நிரூபித்திருக்கிறதே பழனி சட்டமன்றம். இங்க யாருக்கு பணம் கொடுத்தோம்? யாருக்காவது பணம் கொடுத்து வந்தீங்களா? யார் வந்த கார்லயாவது வேன்லயாவது கனகராஜ் பிரியாணி பொட்டணம் வாங்கி கொடுத்தீங்க வந்தீங்களா? இல்லையா? ஏதாவது வாசல்ல ஏதாவது காலி பாட்டிலு ஏதாவது இருக்கா? இல்ல இல்ல. சிகரெட்டு பீடி துண்டு ஒண்ணு இல்ல இல்ல. எதற்காக வந்திருக்கோம்? எது நம்ம இங்க இழுத்து வந்தது? பாரத் மாதா கி ஜெய் என்ற அந்த ஒரு முழக்கம் தான் நம்ம இழுத்து, இந்திய தாய் வெல்க என்கிற அந்த முழக்கம் தான் நம்ம இங்க இழுத்து வந்திருக்கு. வேலை வெட்டி இல்லாம எங்க வந்து உட்கார்ந்துருக்கோம். அந்த முழக்கத்திற்காக தான் இங்க உட்கார்ந்துருக்கோம். இந்த பழனி சட்டமன்றத்தில் நீங்கள் அமைப்பு ரீதியாக மாத்திரம் வெற்றி அடையவில்லை நண்பர்களே, அரசியலிலும் நீங்கள் வெற்றி கண்ட தொகுதி இந்த பழனி சட்டமன்ற தொகுதி. நான் இங்கே கோட்டை பொறுப்பாளரா, பெருங்கோட்டை பொறுப்பாளரா இருந்திருக்கேன். கொடைக்கானல்ல நாங்க முதல் முதல்ல நானும் கனகராஜும் எஸ்.கே. பழனிசாமி அப்ப தலைவரா இருந்தார். நாங்க எல்லாரும் போனப்போ அங்கே உள்ள நமது நிர்வாகிகள்லாம் சொன்னாங்க, 1998 ஐயா இலகணேசன் அவர்கள் கொடைக்கானலுக்கு வரும்போது அங்கே ஒரு தெருமுனை பிரச்சாரம் நடந்திருக்கு கூட்டம். அதற்கப்புறமா 1998க்கு அப்புறமா சொல்லிக் கொள்ளும்படியாக கொடைக்கானல்ல இந்த பாரதிய ஜனதா கட்சி நிகழ்ச்சியும் நடத்தவில்லை.
அன்று இரவு நானு, கனகராஜ், SK Palaniswami, Kodaikanal இருக்கிற நிர்வாகிகள்லாம் உட்கார்ந்து அந்த இரவு நேர அமர்வுல நாங்கள் முடிவு செய்தோம், கொடைக்கானலை எப்படியும் கலக்கி எடுக்க வேண்டும், தாமரை கட்சி, பாரதிய ஜனதா கட்சி என்ன செய்யலாம், திட்டம் தீட்டணும். ஒவ்வொரு மலை கிராமத்துக்கும் ஏறி ஏறி இறங்கி இருக்கோம். பல இடங்கள்ல என்னையே கூட்டிட்டு போவாங்க. இவ்வளவு தூரம் தான் கார் போகணும், அப்புறம் இதுக்கப்புறம் ஜீப்பு போகணும்னு. சரி, அப்புறம் அவன் ஜீப்பு ஓட்டுறதை பார்த்தா எனக்கே அடுத்த தடவை கொடைக்கானலுக்கு வரும்போது மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுத்துட்டு தான் வரணும்னு தோணும், இல்ல லைஃப் இன்சூரன்ஸ் எடுத்துடணும், அப்படி இருக்கும் அந்த ஜீப் ஓட்டம். அந்த ஜீப்பும் கொஞ்சம் தூரம் தான் இறங்கி அதுக்கப்புறம் அந்த அங்கே நம்ம மண்டல செயலாளர் இருக்கிறாரு, அவர் வீட்டுக்கு நம்ம போகணும்னே ஒரு டீ சாப்பிடணும், போவோம். மண்டல செயலர் நடந்து போவோம், அந்த மலை ஏறி போவோம். அந்த மாதிரி மின் வசதி இல்லாத, சாலை வசதி இல்லாத, போக்குவரத்து வசதி இல்லாத ஒரு மண்டல் செயலாளர், ஒரு கிளை தலைவர், யாரோ ஒரு நிர்வாகி அங்க இருப்பார், தனியா ஒத்த வீட்டுல உட்கார்ந்து இருப்பார். அவர் வீட்டுல போய் பார்த்தா இவ்வளவு உறுப்பினர் அட்டையை கொண்டு வந்து காமிப்பாரு. நான் மாத்திரமே 350 உறுப்பினர் சேர்த்திருக்கேன் என்ன அப்படின்னு காமிப்பாரு பாருங்க. என் கண்ணுல ரத்த கண்ணீர் வரும். என்னடா, என்ன ஆள் நீ, என்ன ஆள், எந்த வசதியும் இல்லாத ஒரு மலை கிராமத்துல 350 உறுப்பினர் சேர்த்திருக்காங்க, 400 உறுப்பினர் சேர்த்திருக்காங்க. 2019 உறுப்பினர் சேர்க்கையில திண்டுக்கல் மாவட்டம் தமிழ்நாட்டிலே 3ஆம் இடத்தில் வந்த மாவட்டம். நான் இதெல்லாம் வேடிக்கைக்காக சொல்வதில்லை. மலை கிராமங்கள்ல சென்று நாங்கள் கொடியேற்றி இருக்கிறோம் பல கிராமங்கள்ல. அதெல்லாம் எவ்வளவு சிரமம்னு தெரியும் உங்களுக்கு. அதனுடைய பலன் என்ன தெரியுமா? CAA போராட்டம் வந்த போது பல இஸ்லாமிய அமைப்புகளும் திமுக மாதிரி கட்சிகளும் ஐயா மோடி அரசாங்கத்தை எதிர்த்து தமிழ்நாடு முழுக்க பொதுக்கூட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், பிரம்மாண்டமான பேரணி எல்லாம் நடத்திய போது ஆரம்பத்துல நாம கூட கொஞ்சம் திகைத்து போனோம். என்னடா இவ்வளவு எதிர்ப்பு வருகிறது, இந்த சிஏஏக்கு ஆதரவே இல்லையா, தமிழ்நாட்டை CAA ஆதரிக்க யாரும் இல்லையா, இந்த ஆதரவு தமிழ் மக்கள்கிட்ட இருக்கு என்பதை எப்படி காண்பிப்பது என்று நாங்கள் துடித்து போன போது அதற்கு தீர்வாக வந்த ஊர் தான் இந்த பழனி. முதல் CAA ஆதரவு ஆர்ப்பாட்டத்தை பிரம்மாண்டமாக எங்க திமுகவும் இஸ்லாமிய அமைப்புகளும் நடத்துறாங்களோ அதே இடத்துல ஆயிரக்கணக்கான பேரை கூட்டி நடத்திய இடம் இந்த பழனி என்பதை நான் தமிழகத்திற்கு சொல்ல விரும்புறேன். அதே மாதிரிதான் கொடைக்கானல். 98க்கு அப்புறம் நிகழ்ச்சியே நடக்காத கொடைக்கானல்ல CAAக்கு ஆதரவாக 7000 பேரை வச்சு மிக பிரம்மாண்டமான பேரணியை நடத்தியவர் கனகராஜ் என்பதை வரலாறு பதிவு செய்தா இருக்கு. பிரம்மாண்டமான பேரணி CAAக்கு ஆதரவு. அதற்கப்புறம் தான் கம்பத்துல, தேனியில, தமிழ்நாட்டின் பல பகுதிகளில் ஓ தமிழக மக்கள் ஆதரவு அளிக்கிறார்கள். இந்த செய்தி டெல்லி வரைக்கும் போச்சு. தமிழ்நாட்டில் CAAக்கு ஆதரவு இருக்கு, மக்கள் இதை ஆதரிக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு துடிப்பு மிகுந்த ஒரு இடம். அதனாலதான் கனகராஜ் மேல குண்டாஸ் போடணும்னு நினைச்சாங்க. ஹிஸ்டரி ஷீட்டரா, ஹிஸ்டரி ஷீட்டர்னா குண்டாவிலேயே அல்ட்ரா குண்டா. கனகராஜ் ஒல்லியா தானே இருக்காரு, அவருக்கே ஏன் குண்டா சட்டம் போட்டாங்கன்னு எனக்கு தெரியல.
இந்த குண்டுக்கும் இந்த குண்டருக்கும் சம்பந்தம் இல்லை. அப்படி முயற்சி. இதுக்கெல்லாம் இந்த சலசலப்புக்கெல்லாம் அஞ்சுற நரிகள் இல்லை பாரதிய ஜனதா கட்சியினுடைய நரிகள். ஒரு தடவை ஐயா ராமகோபாலன் சொல்வாரு, இந்த பூச்சாண்டிக்கெல்லாம் நாங்க பயப்பட மாட்டோம், நாங்க வீட்டை விட்டு வெளியில வரும்போதே வாய்க்கரிசி போட்டுட்டு தான்டா வெளியில வர்றோம் அப்படிம்பா. ராமகோபாலன் ஐயா சொல்லுவாங்க, அப்படி வீட்டை விட்டு கிளம்புறப்ப அப்படித்தான் வர்றோம், நீ என்ன செய்வே செய், இதற்காக தான் வாழ்றோம், இந்த சமுதாயத்துக்காக வாழ்றோம், இந்து தர்மத்துக்காக வாழ்றோம், அதுக்காக தான் சாகவும் போறோம் அப்படிம்பார். அதனால இதுக்கெல்லாம் நான் அச்சப்படுற கட்சி இல்லை. கேஸ் போட்டெல்லாம் ஒன்றும் பண்ணிட முடியாது, ஜெயில அடைச்செல்லாம் ஒன்றும் பண்ணிட முடியாது. ரெண்டு போலீஸ் வேன்ல ஏத்தணும்னு பேண்ட்லயே ஒண்ணுக்கு போற தலைவர்கள் பிஜேபியில யாருமே கிடையாது.